ரோகிணி, ஏதாவது குட் நியூஸா? கேட்க போலாமா?
ஏதாவது சொல்லிட போறேன் மனோஜ்.
என்ன?
சொன்னாங்கன்னு நான் தரையிலயும் நீ பெட்லயும் தானே படுத்துட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி குட் நியூஸ் வரும்?
ஆமால. சரி, வேற என்னாச்சு? நீ பேசுனதை கேட்டு நானும் ரொம்ப பயந்துட்டேன்.
சாதாரண மயக்கம் தான். நான் சரியா சாப்பிடல, அதனாலதான். நீ வர வரைக்கும் எனக்கு கொஞ்சம் மயக்கமா தான் இருந்துச்சு. உன்னை டாக் கடிச்சதுன்னு தெரிஞ்ச உடனே பிரச்சனை எல்லாமே சரியா போயிடுச்சு.
எது, உன் பிரச்சனை சரியாயிடுச்சா?
அதான் எனக்கு மயக்கம் வந்துச்சுல்ல, அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னேன்.
ஓ ஓ ஓ, ஓ.
சாரி மனோஜ், எனக்கு தலை சுத்தி மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. நான் கொஞ்சம் பயந்துட்டேன், அதனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
சரி பரவாயில்ல விடு, இப்போ உனக்கு சரியாயிடுச்சுல, அது போதும். என்ன நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருந்தேன், ஸ்கூல்ல மட்டும் போய் பேசியிருந்தேன்னா நான் வைரல் ஆயிருப்பேன்.
இப்ப அந்த டாகால உனக்கு எந்த வைரஸும் வராம இருந்தா சரி. இனிமே தான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும் மனோஜ். டாக்டர் சொன்னதை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு. அந்த டாக் செத்துருமா இல்லையான்னு நம்ம பாத்துக்கிட்டே இருக்க முடியுமா?
பாத்துட்டு தான் இருக்கணும், வேற வழி இல்லையே. என்ன பண்றது, டாக்டர் தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு.
சரி, உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
ம்.
மனோஜ், உனக்கு சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்?
பிஸ்கெட்டு, பால். என்னாச்சு, ஏன் அப்படி பாக்குற?
மனோஜ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்னு கேட்டா டாக் சாப்பிடுற மாதிரி பிஸ்கெட்டும் பாலும் வேணும்னு கேக்குற.
ஐயோ, தெரியாதனமா அதோட ஃபுட்டை நான் கேட்டேனா? இல்ல அப்படி இல்ல, வேற எதுவும் சாப்பிட தோணல.
மனோஜ், கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. மனோஜ், நீ பேசுறது, நடந்துக்கிறது, தலையாட்டுறது எல்லாமே டாக் மாதிரியே பண்ற.
ரோகிணி, நீ ஏன் வெறுப்பேத்தாத, போய் பிஸ்கெட்டும் பாலும் கொண்டு வா.
சரி பார்வதி, நீ கோயிலுக்கு வந்துரு. நானும் கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே ஜோசியரை பார்த்துட்டு வந்துடலாம்.
மனோஜ்.
எதுக்கு ஜோசியர் பார்க்க போற?
மனோஜுக்கு இப்ப நேரம் சரியில்லை. மேடை ஏறி பேசி பேரு புகழெல்லாம் வந்திருக்க வேண்டியது. அந்த பேயால இப்படி ஆயிடுச்சு.
அவனை நாய் தானே கடிச்சது.
அது பேய் தாங்க. எத்தனையோ பேர் ரோட்ல நடந்து போறாங்க.